Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பராக காரஞ்சாரமாக வந்து ஒரு மீன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இல்லை நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து மீன் வறுவல் நான் வந்து வாவல் மீன் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது இந்த மீன் வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாகவும் இருக்கும். நம்ம அதில் மசாலா போட்டு வறுக்க போகிறோம். அதில் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை கருவேப்பிலை அரைச்சி போட்டு கருவேப்பிலை ஃபிஷ் வறு ஃப்ரை தான் செய்ய போகிறோம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கருவேப்பிலை மீன் வறுவல். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு முழு பூண்டில் ஒரு பாதி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து நம்ம சமையல்லாம் போட்டோம்னா பசங்க எடுத்து எடுத்து கீழே போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி நம்ம போட்டு இந்த மீன் வறுவலோ இல்லை சிக்கன் எது செஞ்சாலும் நம்ம இந்த மாதிரி கருவேப்பிலை அரைச்சி போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா வாசனை சாப்பிட்ருவாங்க. அதில் இது நல்லா செம்ம வாசனையாக இருந்தது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நான் இது சிலதெல்லாம் கூட நான் ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் கூட அப்புறம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ போடுவேன். ஆனால் இன்றைக்கி இந்த கருவேப்பிலை ஃபிஷ் ஃப்ரை வந்து நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தான் நான் ட்ரை பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நொர நொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நான் தண்ணி ஊற்றலை, வெங்காயத்தில் இருந்த தண்ணியிலே நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நம்ம அரைச்சி வச்ச விழுதை மீன் அரை கிலோ மீன் வாவல் மீன் எடுத்து வச்சிடலைங்களா, அதில் போட்டுட்டு மசாலா போட்டு கிளறி விட்டுடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், நொர நொரன்னு அரைக்காதீங்க. நமக்கு ம மீன் வறுக்கும்போது அப்படியே திப்பி திப்பியாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்கு தேவையான சால்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன் நான். நம்ம மீன் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து நான் தனி மிளகாத்தூள் தான் போட போகிறேன். அதனால தான் நான் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் போடுற மாதிரினா மஞ்சள் தூள் தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் லைட்டாக அந்த கவுச்ச வாடை போகணுன்றதுக்காக லைட்டாக போட்டாலும் போடலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுடலாம். எல்லாம் மீனில் நல்லா காரம் படுற மாதிரி மசாலா போட்டுக்கலாம். எனக்கு காரம் கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரிஞ்சுது, அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன்.
நல்லா இது மசாலா போட்டு தடவிட்டு ஒரு முடிஞ்சால் ஒரு முக்கால் மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். உப்பு காரம் மசாலா அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் எல்லாமே வந்து மீனில் இறங்கியிருக்கும். அப்படி டைம் இல்லையா ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். சூப்பராக எல்லாத்தையும் கிளறிட்டேன் பாருங்கள். இதை அப்படியே தட்டு போட்டு மூடி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அந்த கூலிங்கில் நல்லா அந்த மசாலா ஃப்ளேவர்லாம் அந்த மீனில் இறங்கி வறுக்கும் வறுத்து சாப்பிடும்போது அவ்வளோ அப்படி ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அது மாதிரி வறுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். எல்லாம் ம மசாலாலாம் எப்படி ஒட்டி இருக்க மாதிரி நம்ம நைஸாக அரைச்சதுனால தான் அந்த மசாலா அப்படி ஒட்டி இருக்குது மீனில். நம்ம திரி திரியாக அரைச்சோம்னா எங்கேயோ ஒன்று ஒட்டி இருக்க மாதிரி இருக்கும். மசாலா போட்டு நல்லா கிளறிட்டேன். மேலே தட்டு போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கலாம். முடிஞ்சால் ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நான் போட்ட மசாலா நல்லா ஊறி ஒரு அரை மணி நேரம் தான் நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு பேன் வந்து நல்லா சூடாகட்டும்ன்ட்டு வச்சுட்டேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா லைட்டாக, ரொம்ப சூடாகக்கூடாது. ஏன்னா மீன் வ ரொம்ப சூடாகிடுச்சுன்னா மீன் நம்ம தவாவில் வச்ச உடனே அப்படியே தீஞ்ச மாதிரி அடியில் ரொம்ப அப்படியே ஒட்டின மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நல்லா மீடியம் சூடுலேயே வந்து நம்ம மீனை வச்சுக்கணும். நம்ம மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா அதில் வச்சு இப்போ பேனில் எடுத்து வச்சிடலாம். நல்லா கம கமன்னு வறுக்கும் போதே செம்ம வாசனை வருங்க. அதை விட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவேப்பிலை ஃபிஷ் ஃப்ரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீனை வச்சுட்டு உடனே திருப்பி போடக்கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு அப்புறமா திருப்பி போட்டால் நமக்கு அடியில் அந்த மசாலாலாம் மீன்லேயே ஒட்டி இருக்கும். நம்ம உடனே திருப்பினா ம மசாலா வந்து எல்லாம் நம்ம கரண்டிலேயோ இல்லை அந்த தவாலேயோ ஒட்டின்னு வந்துடும். உடனே திருப்பக்கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே செட் ஆகட்டும்னு விட்டுட்டு அப்புறமா நம்ம திருப்பி போட்டோம்னா நம்ம மீன்லேயே வந்து அந்த மசாலாலாம் ஒட்டியிருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், அந்த மசாலாலாம் மீன்லேயே ஒட்டி இருக்குது. நம்ம உடனே திருப்பிட்டோம்னா நம்ம கரண்டியில் ஒட்டிக்கும், இல்லை தவாவில் ஒட்டிட்டு வந்துடும், இல்லை பிரிஞ்சு வந்துடும். அதனால் உடனே திருப்பிடாதீங்க. எந்த மீனாக இருந்தாலும் அப்படி தான். சூப்பராக திருப்பி போட்டேன். நான் வந்து எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றல, அதில் எண்ணெய் நிறையா இருக்குன்ட்டு அதையே வந்து சாய்ச்சி அதில் த தள்ளி விட்டுட்டேன். நல்லா கம கமன்னு வாசனையாக ரசம் சாதம், சாம்பார் சாதம், மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் சாதத்துக்கு செம்ம சூப்பராக இருக்கும். அந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து செம்ம சூப்பராக இருக்கும். சூப்பராக வறுத்து வ வறுத்துட்டேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் கண்ணுக்கு நல்லது, தலைமுடிக்கு நல்லது. குழம்பெல்லாம் குழம்புலாம் சட்னியெல்லாம் போட்டோம்னா கருவேப்பிலை குழந்தைங்க எடுத்து கீழே போட்டுருவாங்க, என் பசங்களே எடுத்து கீழே போட்டுருவாங்க. அதனால் நான் இன்றைக்கி இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னுட்டு என் பையனுக்கு மீன் வறுவல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன் இன்றைக்கி.
சூப்பராக நல்லா டேஸ்டியான curry leaf fish fry ready ஆயிடுச்சு. கருவேப்பிலை மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கம கமன்னு வாசனை வருது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போலேருந்தே கருவேப்பிலை வந்து குழந்தைங்களுக்கு அதிகம் சேர்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.